நேத்தைக்கு அடிச்ச சிக்கு தெரியல போல இருக்கே. எங்க எலும்புங்க?
யார் ராணி இவ்வளோ சீக்கிரமா கூப்பிடு?
சீக்கிரமா கூப்பிடேனா இன்னே பொங்கல் ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு ராணி, நான் எந்திரிச்சு சட்டுன்னு புறப்பட்டுருவேன்.
சட்டுன்னு புறப்படுவீங்களோ பட்டுன்னு புறப்படுவீங்களோ, காலையில குளிச்சுட்டு ஒழுங்கா கோயிலுக்கு வந்திருக்கணும். எவன் கூடயாவது குடிச்சு கூத்தடிச்சு நடக்கூடாது.
யார் ராணி காலையிலே சண்டை இழுத்துட்டு இருக்க? நான் என்னை நீட்டா கோயிலுக்கு வருவேன்.
ம், வந்தா சரிதான். நான் பிள்ளைங்களை போய் எழுப்பி விட்டுட்டு குளிச்சுட்டு வரேன்.
எனக்கு ஒரு காப்பி தரப்படாதா?
நான் இப்பதான் எந்திரிச்சேன், குளிச்சுட்டு வந்து போட்டு தரேன்.
சரி சரி போ.
ரெண்டு பேரும் இது என்ன த தலைகீழா கிடக்காவ. ஏம்மா சௌமி, ஏம்மா சந்தியா, எலும்புங்கம்மா. எலும்புங்கட்டி, பொங்கலோட நேரம் ஆச்சு. சௌமி எழுப்பி விடு சந்தியா. அம்மா போய் குளிச்சுட்டு வரேன், நீங்களும் குளிச்சு ரெடியா இருங்க. சரிம்மா, நான் எழுப்பி விடுங்க. இந்த பயல போய் எழுப்பட்டு. ஏட்டி சௌமி எலும்புட்டி. சின்னவ நானே எந்திரிச்சிட்டே, நீ உறங்க கும்பகர்ணா போல. ஏட்டி ஏன்டி காலையிலே அடிக்க? ராத்திரி என்னன்னா மூஞ்சில போட்டு சவுட்டுக, காலையில என்னன்னா அடிக்க. உனக்கு ஏன்டி? என்னது சவுட்டுனேனா ராத்திரி? ஆமா, உன்கிட்ட சவுட்டு வாங்கி வாங்கி என் மூஞ்சி வீங்கி போச்சு. இல்லைன்னா உன் மூஞ்சி ஒல்லியா இருக்கும் பாத்தியா? உன் மூஞ்சி காஞ்சி கருவாடு போல இருக்கு. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், எனக்கு அப்படியே இருக்கட்டும். எனக்கும் இருக்கட்டும். போட்டி குருவி கூடு மண்டை, போட்டி தேன் கூட்டு மண்டை. நான் குளிக்க போறேம்மா. நான் தானே டீ முதல்ல எழுப்புனேன், நான் போய் குளிச்சுட்டு வரேன். அப்ப என்ன எதுக்கிட்டி எழுப்புன? நீ குளிக்க போயிருக்க வேண்டியதானே. இந்த அம்மான்னு ஒருத்தி கிடக்காளே, அவ தான் உன்னை எழுப்பி விட சொன்னா. பிசாசு பிசாசு. அம்மா எதான்டி பிசாசுன்னு சொன்ன? இரு சொல்லி கொடுக்கேன். நான் ஒன்ன சொன்னேன்டி, நான் பிசாசு தாண்டி. உன் குறவழிய கடிச்சு தாரேன். அதுக்கு முன்னாடி அம்மா உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து பேக்கிங் பண்ணி அனுப்பிடுவா. அதுக்கப்புறம் நான் இந்த ரூம்ல ஜாலியா கிடப்பேன். நீ கூட இல்லைன்னா நானும் தான் சந்தோஷமா இருப்பேன். உன் கல்யாணத்துக்கு அன்னைக்கு நான் அழவே மாட்டேன்டி, சிரிச்சுட்டே இருப்பேன். பாத்துக்காட்டி, அப்படி நான் கல்யாணம் பண்ணி போனாலும் வான்ட்ட மட்டும் போயிட்டு வரேன்னு சொல்லவே மாட்டேன். ஆமா, நீ எப்போ போயிட்டு வரேன்னு சொல்லுவேன், நான் டாட்டா கட்ட நிக்க. போட்டி, நான் குளிக்க போறேன். நில்லுட்டி இளவே, நான் குளிச்ச பிறகு குளி. ஐயோ செத்தனாய் போயிட்டே, நீ எப்போ வெளியில வருமோ என்னதோ. மக்களே சக்தி எலும்பு எலும்பு போன நேரம் ஆச்சு. அம்மா போய் குளிச்சுட்டு வரேன், அதுக்கு முன்ன நீ குளிச்சு கிளம்பிரு. ஏல எலும்புல. ஏம்மா காலையிலே பியாய் மாதிரி கத்துக்க? பாக்கி எல்லா நேரமும் தாயும் காலையில எந்திரிக்கும் போது பியாயுமா? நல்லா கனவு கண்டுட்டு கிடந்தம்மா, கெடுத்து விட்டுட்டியே. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே பொங்கல் வச்சு முடிக்கணும். கிளம்பி வந்துரு. சரி போ, நான் கிளம்பி வரேன். இந்த மூணு பிள்ளையில உறக்க எந்திரிக்க வைக்க முன்னாடியே என் உயிர் போயிருமே கடவுளே. கிறகம் காலையில தூங்க விட மாட்டா, பொங்கல் வைக்க பிரியாணி வைக்கேன்னு.
கிளம்பிட்டேன் ராணி. பிள்ளையெல்லாம் கிளம்பிட்டா?
அடிச்சு எழுப்பி விட்டேன். என்ன செய்ய அவ்வளோ, அது செய்ய அவ்வளோ.
ராணி, நான் வேட்டி சட்டையில எப்படி இருக்கேன்?
நல்லாதான் இருக்கியே.
நல்லா தான் இருக்கேன்னு சொல்லுங்க. நான் சூப்பரா இல்லையா?
நல்லா இருக்கதும் சூப்பரும் ஒண்ணுதான்.
ஆ சரி சரி, நம்ம பொங்க வைக்க போமா?
ஏ சந்தியா, சௌமியா, சத்தி, வாங்க பொங்க வைக்க போவோம். என் மூணு பிள்ளைகளும் எவ்வளவு அழகா இருக்கு.
அதுலயும் என் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க தேவதை போல இருக்கு.
அப்ப நான் என்ன சாத்தன போலையா இருக்கு?
அப்படி இல்லை மக்களே, பொம்பளை பிள்ளைங்கனாலே தாவணி கட்டினா அது ஒரு அழகுதான்.
அப்ப நானும் ஒரு தாவணி எடுத்து கட்டிட்டாட்டா?
அதுக்கு ஒன்று முடி ஒண்ணு இல்லை இல்லை மக்களே, அசிங்கமா இருக்கும்.
சத்தி, நீயும் அழகா இருக்க மக்களே.
எங்க அம்மான்னா அம்மா தான். அப்பா நீங்க ரெண்டு பேரும் அழகா இருக்கீங்க. நான் ஒரு போட்டோ எடுத்துக்கவா?
எடு மக்களே எடு.
நம்ம எல்லாரும் சேர்ந்து எடுப்போம் மக்களே போட்டோ.
ஃபர்ஸ்ட் உங்க ரெண்டு பேரும் எடுக்க, அடுத்து நம்ம எல்லாரும் சேர்ந்து எடுப்போம்.
ஆ சரி சரி போமாமா, நேரம் ஆகுது வாங்க.
எம்மா கோலம் போட்டுட்டியா?
ஆமா மக்களே, காலையில எந்திரிச்சு போட்டுட்டேன்.
மயில் கோலம் சூப்பரா இருக்குமா. மயில் எப்படிம்மா இவ்வளவு அழகா வரைஞ்சிருக்க?
எல்லாம் சின்ன வயசு பழக்கம் தான்.
சரி ராணி, பொங்க வைப்போமா?
ஆ சரி, அடுப்பு எடுத்துட்டு வாங்க போய். ஏங்க பாத்துட்டு இருக்கீங்க? போய் கரும்பு எடுத்துட்டு வாங்க.
இந்தா போறேன், போய் எடுத்துட்டு வரேன்.
அம்மா நம்ம இப்போ பொங்கல் வச்சுட்டு கோயிலுக்கு போகணும் இல்லம்மா?
ஆமா மக்களே போகணும். சத்தி, கோயிலுக்கு வந்து எந்த பையன்மாரு கூட எந்த பிரச்சனையும் பண்ண கூடாது.
சரி பண்ண மாட்டேம்மா. ஒரு இடத்துக்கு போகணும்னா அட்வைஸா பொலிவா.
பிரச்சனை வரும்போது தெரியும் அட்வைஸுக்கு அருமை.
பொங்கல் வச்சு பொங்கல் தாம்மா, அட்வைஸ் வேண்டாம்மா. பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பொங்கல் சாப்பிட்டுட்டு ஓடி கோயிலுக்கு போயிடும்.
அம்மா என்ன விளையாட்டு போட்டி எல்லாம் உண்டு இல்ல, நான் சேரட்டுமா?
சரி மக்களே. சௌமியா நீயும் சேரணும் வேணா மக்களே.
சாப்பாடு போட்டி ஏதாவது ஒண்ணுன்னா சேருவாம்மா. அவ சந்தியா அடிச்சு மண்டையெல்லாம் உடைச்சிருவேன். உடைப்பு உடைப்பு, எங்க கை பூ பறிச்சுட்டா இருக்கும். கரும்பெடுத்து மண்டையை உடைச்சிருவேன்.
என்னட்டி நீங்க ரெண்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
அப்பா தானம்மா கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னாரு, இவங்க ரெண்டே ரெண்டு தேவதைகள், இப்ப அரக்கியல் போல சண்டை போட்டுட்டு இருக்காவ.
மக்களே, இவ்வளவு தேவதை இல்ல, உண்மையிலே அரக்கியதான்.
நீ எப்பவும் ஆம்பளை பிள்ளைக்கு தாம்மா சப்போர்ட் பண்ணுவ.
ஆமா, நான் ஆம்பளை பிள்ளையை மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவேன். உங்களை தூக்கி தெருவுல போட்டிருக்கேன்.
நான் கோயிலுக்கு போறேன், சௌமி நீ வாரியா? இப்போ அவ்வளோ ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாச்சு, நம்ம தான் வெளியே.
சரி சரி, சீக்கிரம் வாங்க. என்ன எல்லாரும் ஒரே மாதிரி நாரியல் சாரி கட்டி இருக்கீங்க, நான் மட்டும்தான் கெட்டாம வந்துட்டேனோ?
உமா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே மாதிரி நிறைய சாரி கெட்டுவோம்னு சொன்னோம்ல, சொல்லலையா?
ஏ உமா, உன்கிட்ட சொல்ல சொன்னோம்ல, சொல்லலையா?
ஐயோ சின்ன பொண்ணு, நான் மறந்துட்டேன்.
நீ சொல்லியிருந்தாலும் விடிஞ்சிருக்கும். ஏ ராணி, இவ்வளவு சொல்லுவேன்னு சொன்னான்னு ராணி, அதான் நான் சொல்லல, தப்பா நினைக்காத. என்கிட்டே நாலு முடினா வந்து சொன்னான்.
ராணி அக்கா, நான் லட்சுமி அக்காட்ட சொல்லேன்னு சொன்னேன், உமா உங்கள்கிட்ட சொல்லேன்னு சொன்னான்.
சரி சரி, சாரி தானே விடுங்க. லட்சுமி அக்கா சாரி சூப்பரா இருக்கு.
ஏங்கா எங்களுக்கெல்லாம் நல்லா இல்லையா?
எல்லாருக்கும் அழகா அம்சமா இருக்குமா. அப்போ ராணி அக்கா எல்லாருக்கும் சாரி நல்லா இருக்குன்னு சொல்லணும். நீங்க லட்சுமி அக்காளுக்கு மட்டும் நல்லா இருக்குன்னு சொன்னப்போ நாங்க நினைச்சோம் எங்களுக்கெல்லாம் நல்லா இல்லைன்னு. இல்ல நாலு முடி அழகா இருக்கீங்க எல்லாரும்.
ராணி அக்கா நீங்களும் இந்த சேரீல அழகா இருக்கீங்க.
ராணி பிள்ளைங்க எல்லாம் எங்கம்மா? என் பிள்ளைங்களும் நாலு முடி பிள்ளையும் அந்த பக்கமா நிக்கிறாங்க. உமா உன் பிள்ளைங்க? அவளை கூட்டிட்டு வரலக்கா, அவ என் மாமியார் கிட்ட நிக்கா.
சக்தி வரலையா?
சக்தியும் ஜெகனும் கோயிலுக்குள்ள நிக்காங்கம்மா. இந்த ஜெகன் பையன் முன்னாடியே வந்துட்டானா? ஏம்மா உன்கிட்ட சொல்லாமே வந்தான்? ஆமா, பொங்கல் வச்சு முடிஞ்சோடனே பையில வீட்லயே காணல.
எல்லார் வீட்லயும் நல்லபடியா பொங்கல் பொங்குச்சா?
நான் சூரியன் உதிக்க முன்னாடியே வச்சிட்டேன் சின்ன பொண்ணு.
அப்ப நாங்க எல்லாம் சூரியன் மறைஞ்ச பிறவா வச்சோம்.
இல்ல சின்ன பொண்ணு, நீ பிந்தில வச்ச.
ஆமா, நல்லா கிடந்து இழுத்து மூடிட்டு உறங்கி இருப்பா.
பின்ன தாய்க்கிழவி உங்களை போல ராத்திரி ரெண்டு மணி வரை முழிச்சா இருக்க முடியும்.
பாரு ராணி, இதான் இவளுங்க கூட நான் நிக்கவே மாட்டேன். தாய் கிழவி, என் தாய் கிழவி. ஏ சின்ன பொண்ணு சும்மா இரு, என் சின்ன பொண்ணு.
சரி, நல்ல நாள் அதுமா விடுறேன்.
இல்லைன்னா அப்படியே கிழிச்சிருவா.
நல்ல நாள் அதுவுமா கிழவிக்கு வாயில வாரத பாரு.
நான் கிழவி, இவ குமரி. வாரியா ராணி, வாரங்கா போவோம். என்னக்கா நம்மள விட்டுட்டு போயிட்டாங்க?
ஆமா, காக்கா தூக்கிட்டு போயிரு, ஓடி போயிரு.
அதுக்கு இவ்வளவு தூக்கத்தை பெரிய காக்காவால வரணும் சின்ன பொண்ணு.
ஆமா, அண்டங்காக்கா வரும்.
சின்ன பொண்ணு,
சின்ன பொண்ணும் பெரிய பொண்ணும் வா நாலு முடி நம்ம போவோம்.
நானும் வாரேன் சின்ன பொண்ணு.
வந்து தொலை.
சந்தியா, உனக்கும் சௌமியா அக்காவுக்கும் ட்ரெஸ்ஸு சூப்பரா இருக்கு. மீனா, உனக்கும் ட்ரெஸ் சூப்பரா இருக்கு. தேங்க்ஸுக்கா. பொங்கல்லாம் எப்படி பொங்கி சாப்பிட்டீங்களா?
ஆமாட்டி, காலையிலே ஜாலியா இருந்து.
சந்தியா, இங்க சும்மாவே நிக்க போர் அடிக்கி. எங்க அண்ணன் உங்க அண்ணன் எல்லாம் கோயிலுக்குள்ள நிக்கானுங்க. வா போய் கரும்பு துண்டும் பொங்கலும் வாங்கிட்டு வருவோம். எட்டி சௌமியா போமா, பொங்கலும் கரும்பு துண்டும் வாங்க போறாளுங்க. சரியான நக்கீரு, நீங்க போங்க, நான் வரல.
ஆமா, வாங்கிட்டு வந்தா இவ சாப்பிடவே மாட்டா. மொத ஆளா வாங்கி தின்னுவா.
சரி வா சந்தியா, நம்ம போயிட்டு வருவோம். சௌமியா அக்கா இங்க நிக்கட்டும்.
சௌமியா நீங்க தனியா நிப்பியா? நான் நிக்கேன், நீங்க போயிட்டாங்க. வா மீனா, நம்ம போவோம்.
தனியா நிக்க போர் அடிக்குதே.
என்ன சௌமியா தனியா நிக்கா? அத்தைய ஒண்ணும் காணோம். சரி கிட்ட போய் பேசி பாப்போம். சௌமியா.
ஐயோ சிவாத்தா, எங்க அம்மா பார்த்தா என்ன அடிச்சு கொள்ளுவாளே.
ஏன் சௌமியா, சந்தியா எங்க? ஏன் சௌமியா என்கிட்ட பேச மாட்டியா?
சிவாத்தா இங்கேருந்து போயிருங்க.
ஏன் சௌமியா?
எங்க அம்மா பார்த்தா உங்களையும் திட்டுவா, என்னையும் அடிப்பா.
அம்மா அத்தை எங்க?
அம்மா அங்க கோயிலுக்குள்ள இருக்கா. நீங்க போங்க அத்தா.
ஏன் சௌமியா பயப்படுக? நான் உன் மாமா பையன் தானே.
ஐயோ நீங்க போங்க அத்தா, உங்களுக்கு சொன்னா புரியாதா?
இந்த குட்டி என்ன கேவலப்படுத்திரும் போல இருக்கே. ஏ சௌமியா.
அம்மா.
இனி என்ன அம்மான்னு உன் வாயால கூப்பிடாத.
அம்மா நான் ஒன்றும் பண்ணலம்மா.
நீ ஒண்ணும் பண்ணலையே, உன் கூட உனக்கு என்னடி பேச்சு?
அம்மா நான் பேசலம்மா.
அந்த குட்டி எங்க சந்தியா?
அம்மா அவ கரும்பு வாங்க போனாம்மா.
அவளை அனுப்பி விட்டு நீ இவன் கூட நின்னு கூத்தடிச்சு நிக்கியா?
இல்லம்மா நான் பேசல.
நீ பேசலையா? நான் பாத்துட்டு வந்தேன்.
அவ பேசலத்த, நான் தான் வந்து ஏன் தனியா நிக்கிறேன்னு கேட்டேன்.
கோயில்ல எத்தனையோ பேர் தனியா நிக்காங்க, அவங்கள்ட்ட ஒண்ணும் கேட்க முடியாது. என் பொண்ணுகிட்ட தான் உனக்கு கேட்கணுமா?
நான் என்னத்தே தப்பு பண்ணேன்? என் மேல ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
நீ என்ன தப்பு பண்ண? உங்க அம்மா தெருவுல என்ன அசிங்கப்படுத்த, நீ கோயில்ல அசிங்கப்படுத்துற.
ஏன்னா சௌமியா அத்தை பொண்ணு தானே அத்தே, நான் அவள்கிட்ட பேசுறதுல என்ன இருக்கு?
அத்தை பொண்ணு சொத்த பொண்ணு தான், மரியாதை ஓடிடு. இப்படி நீ நின்னு பேசுறத பார்த்தேன்னா உங்க அம்மா என்ன நீ கிளி கிளின்னு கிளிப்பா. என்னதோ உங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு என் பொண்ணை கூட்டி விட்ட மாதிரியே பேசுவா.
அப்படி ஒண்ணு இல்ல அத்தே, சௌமியாவை எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்க அம்மாவுக்கு பிடிக்குமோ உனக்கு பிடிக்குமோ தெரியாது, என் பொண்ணு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன், கெட்டி கொடுக்க போறோம். நீ அங்கங்கேயே நின்னு அசிங்கப்படுத்த வேலை வச்சிருக்காத.
அத்தே சௌமியாவை என்ன கெட்டி கொடுங்க அத்தே.
உனக்கு கெட்டி கொடுக்கறது காலம் ஃபுல்லா என் பொண்ணு என்கிட்டயே வச்சிருக்க.
ஏன் தே நான் சௌமியாவை நல்லா பாத்துக்க மாட்டேனா?
உங்க வீட்டுல ஒரு ராங்கி இருக்காளே உங்க அம்மா, அவளை நம்பி அனுப்ப முடியாது.
அத்தே எங்க அம்மா அப்படியெல்லாம் பேசாதீங்க.
என்ன உனக்கு ரோசம் வந்துட்டாங்க? இன்னி இவன் கூட எங்க நின்னு பேசுறத பார்த்து காலை முடிச்சிருவேன். வாட்டி போ.
அத்தை இப்படி கோவமா இருக்காங்களே, சௌமியா வேற யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்களோ? கிட்ட சொல்லி இப்ப பேச சொல்லுன்னே தெரியலையே. சரி நம்ம அம்மாட்டியும் அப்பாட்டியும் ஒரு தடவை கூட பேசி பார்ப்போம். சரி நான் கிளம்புறேன். எங்க அத்தைகிட்ட சொல்லி நீங்களாவது சௌமியாவை என்ன கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுங்க. எல்லாரும் அந்த சப்ஸ்கிரைப், லைக்கு, ஷேர், கமெண்ட்லாம் பண்ணிட்டு போவாங்கடி. இதுவரை நாங்கள் எடுத்த வீடியோலேயே உங்களுக்கு எந்த கேரக்டரை பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் எனக்கு சௌமியாவை தான் பிடிக்கும். சரி நான் போயிட்டு வரேன்.